கி வடக்கே மழை வேயி, வடக்கே மழை வேயியே. இன்னைக்கு வைகையாறுந்தண்ணி வரு, வைகையாறுந்தண்ணி வரு. இன்னைக்கு வாழத்தார தேடி வந்தோம், வாழத்தார தேடி வந்தோம். இன்னைக்கு வைவ சுகம் பக்கம் இருந்த, வைவ சுகம் பக்கம் இருந்த. இன்னைக்கு வைகையாத்துந்தண்ணியிலே, வைகையாத்துந்தண்ணியிலே. இன்னைக்கு நீங்க தேடும் பேத்திக்கு, நீங்க தேடும் பேத்திக்கியே. இன்னைக்கு வாழோ மடலுவரு, வாழோ மடலுவரு. இன்னைக்கு வாசப்பொங்கச்சிறுவரு, வாசப்பொங்கச்சிறுவரு. நாங்க நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நீங்க தேடும் பேத்தி எல்லாம். நாங்க எண்ணி மவுந்திருந்தோம், எண்ணி மவுந்திருந்தோம். நாங்கள் ஈஸ்வரிய புரணஞ்சோல், ஈஸ்வரிய புரணஞ்சோ. இன்னைக்கு வடக்கே மழை வேயி, வடக்கே மழை வேயியே. இன்னைக்கு வைகையாறுந்தண்ணி வரு, வைகையாறுந்தண்ணி வரு. இன்னைக்கு வாழத்தார தேடி வந்தோம், வாழத்தார தேடி வந்தோம். இன்னைக்கு வைவ சுகம் போய் மடியோ, வைவ சுகம் போய் மடியோ. இன்னைக்கு நீங்க தேடும் பேத்திக்கு, நீங்க தேடும் பேத்திக்கியே. இன்னைக்கு நாங்க வாழோ மடல் அளந்தோம், வாழோ மடல் அளந்தோம். நாங்க வாசப்பொங்கச்சீரளந்தோம், வாசப்பொங்கச்சீரளந்தோம். நான் நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நீங்க தேடும் பேத்தி எல்லாம். நாங்க எண்ணி நினச்சழுதோ, எண்ணி நினச்சழுதோ. நாங்க ஈஸ்வரியும் சொந்தழுதோ, ஈஸ்வரிய சொந்தழுதோ. இன்னைக்கு தெற்கே மழை வேயி, தெற்கே மழை வேயியே. இன்னைக்கு தென்னாருந்தண்ணி வரு, தென்னாருந்தண்ணி வரு. இன்னைக்கு தேடார தேடி வந்தோம், தேடார தேடி வந்தோம். இன்னைக்கு தெய்வ சுகம் பக்கம் இருந்த, தெய்வ சுகம் பக்கம் இருந்த. இன்னைக்கு தென்னாத்து தண்ணியிலே, தென்னாத்து தண்ணியிலே. இன்னைக்கு நீங்க தேடும் பேத்திக்கு, நீங்க தேடும் பேத்திக்கியே. இன்னைக்கு தென்னோ மடலுவரு, தென்னோ மடலுவரு. இன்னைக்கு தெரு பொங்கச்சிறுவரு, தெரு பொங்கச்சிறுவரு.
நாங்க நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நாங்க சீதேம வந்திருந்தோம், சீதேம வந்திருந்தோம். நாங்க சீதையம்மா புருச்சோ, சீதையம்மா புருச்சோ. இன்னைக்கு தெக்கே மழை வேயி, தெக்கே மழை வேயி, இன்னைக்கு தென்னாரும் தண்ணி வரு, தென்னாரும் தண்ணி வரு. இன்னைக்கு தேடார தேடி வந்தோம், தேடார தேடி வந்தோம். இன்னைக்கு தெய்வ சுகம் போய் மடியோ, தெய்வ சுகம் போய் மடியோ. நாங்க நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நாங்க தென்னோ மடல் அளந்தோம், தென்னோ மடல் அளந்தோம். நாங்க தெரு பொங்க சீரளந்தோம், தெரு பொங்க சீரளந்தோம். நாங்க நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நீங்க தேடும் பேத்தி எல்லாம், நாங்க சீதே நினச்சழுதோ, நாங்க சீதையம்மா வடிட்டோ, சீதையம்மா வடிட்டோ.
இந்த பாட்டு அம்மாயி அப்பச்சி இறந்துட்டாங்கன்னா பேத்தி கூட்டம் பாடுற பாட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.